பிரபல பின்னணி பாடகியான சிவாங்கி அவர்கள் சமீபத்தில் ஒரு interview ல ரொம்பவே எமோஷ்னலாக அவங்க லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் சிங்கர் மூலியமாக அறிமுகமாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் சிவாங்கி. இவங்களுக்கு குக் வித் கோமாளி லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு ஷோவை தொடர்ந்து இவங்க ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏகப்பட்ட ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஏகப்பட்ட படங்களில் பாடல்களும் பாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் சிவாங்கி அவர்கள் சமீபத்தில் ஒரு interview கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு interview ல அவங்க கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அதில் ரொம்பவே முக்கியமான கேள்வி, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கீங்களா அப்படிங்கிறது. அண்ட் அதற்கு சிவாங்கி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஸ், நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கேன். அண்ட் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிருச்சு. அந்த பிரேக்கப் டைம் அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியலை, ரொம்ப சோகமாக இருந்தேன். அண்ட் அந்த ஒரு ஹார்ட் பிரேக்லேருந்து வெளியே வருது அப்படிங்கிறது என்னால் கொஞ்சம் கூட முயற்சி பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து இப்போ நான் கம்ப்ளீட்லி ஆல்ரைட்டாக இருக்கேன். அண்ட் எனக்கு இப்போ வந்து அந்த மாதிரியான தாட்ஸே கிடையாது. இதுக்கப்புறம் என் லைஃப்பில் லவ் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. வீட்டில் பார்க்குறவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். லவ் மேரேஜ் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலாக பேசியிருந்தாங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எல்லா ஊர்லேயுமே அழகான பசங்க இருக்காங்க. அழகான பசங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். பட் அந்த பசங்களுக்கும் நம்மளை பிடிக்கணும் இல்லையா? ஸோ இப்போலாம் நான் அந்த மாதிரி தான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போலாம் நான் ரொம்பவே மெச்சூர்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலாக பேசியிருந்தாங்க. சிவாங்கி அவர்கள் பேசியிருந்த அந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாருமே ஒருவேளை அந்த நபராக இருக்குமோ, இல்லை இவங்க கூட கொஞ்சம் நல்லா க்ளோஸாக இருந்தாங்க, ஒருவேளை அவராக இருக்குமோ அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ இதுக்கப்புறம் என் லைஃப்பில் லவ்வே கிடையாது அப்படின்னு சிவாங்கி சொல்லியிருக்க விஷயம் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. அண்ட் சமீப காலமாக சிவாங்கி கொடுக்குற interview லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெச்சூர்டாக இருக்கும். ஆரம்பத்தில் அவங்க ரொம்பவே குழந்தைத்தனமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் இப்போல்லாம் ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப அமைதியாகவே இருக்காங்க. ஸோ இதுதான் லைஃப்பில் அவங்க கற்றுக்கிட்டதா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress அபிநயா அவர்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வாய் பேச முடியாம காது கேட்க முடியாம tamil இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சு அண்ட் அதுக்கப்புறம் tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு ஏகப்பட்ட லாங்குவேஜஸ்ல ரொம்பவே சூப்பரான படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்கவங்க தான் Actress அபிநயா அவர்கள். அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா தமிழில் சுப்பிரமணியபுரம், ஈசன், இது மட்டும் இல்லாமல் ஏழாம் அறிவு அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் மலையாளத்துலேயுமே சமீபத்தில் பனி அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் சமீப காலமாகவே இவங்க ஒரு மிகப்பெரிய ஸ்டார் நடிகரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருந்த நிலையில் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் போஸ்டர் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் இவங்களும் இவங்க கூட ஒரு பையன் கையும் இருக்குது, கோயில் மணி அடிக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா கூடிய சீக்கிரத்தில் இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் அண்ட் அடுத்து கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே அபிநயாட்ட அந்த பர்சன் யாரு யாரு அப்படின்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் நடிகர் விஷால் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த பர்சன் கையில் டேட்டூலாம் குத்திருக்கு, அது விஷாலுங்கிற மாதிரி தெரியல. நீங்கள் அந்த நடிகர் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.